எடப்பாடியாரை வரவேற்கிற போது என்ன பணி செய்தீர்கள் என்பதை நான் பார்க்க வேண்டும், பார்த்து மகிழ வேண்டும், என்ன வேண்டும். இன்றைக்கு மாண்பு எடப்பாடி அவர்களை பற்றி எல்லாரும் தமிழக மக்கள் முழுவதும் மிகப்பெரிய அற்புதமான தலைவராக, அற்புதமான ஆற்றல் மிக்கவராக அவர் காலத்தில் செய்த பணிகளை திறம்பட மக்களை எடுத்து வைத்திருந்தார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் செய்த தவறுகளை மிக தெளிவாக ஒன்றல்ல இரண்டல்ல 110 கூட்டங்களிலே அறிஞர் எடப்பாடியார் கூட்டங்கள்ல மாநாடு ஒவ்வொன்றும் ஒரு மாநாடு. நீங்க பாருங்க, உலகத்துல பார்த்தோம். நாங்கெல்லாம் நானும் எல்லாரும் சட்டமன்ற உறுப்பினரும் உங்களை எல்லாம் ஏன் வரவழைத்து பேசுறோம்னா, இந்த கூட்டங்களை எல்லாம் வெல்கிற சக்தி அனைத்து இந்தியாவின் அனைத்து இந்திய அண்ணா மதுரை மாவட்டத்திற்கு இருக்கிறது என்பதை தெரிவிக்க வேண்டும் என்பதற்குதான் முன்கூட்டி உங்களுக்கு பேசுகிறோம். குறிப்பாக அறிஞர் எடப்பாடியாரை போன்ற அற்புதமான மனிதர் இன்றைக்கு மக்கள் மத்தியிலே பேசப்படுகிறவர். நினைச்சு பார்த்தோமா? அதுக்கு பிபிஎஃப் தலைவராக இருந்த அண்ணாமலை அவர்கள் அடுத்த முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி அவர்கள் சொல்லுகிற அளவுக்கு நம்முடைய வலிமை கூடியிருக்கிறது. இங்கே இருக்கிற மதிப்பிற்குரிய ஐஏ பாரி வந்த வருங்கால முதலமைச்சர் எடப்பாடி அவர்கள் சொல்கிற அளவுக்கு அவருடைய தலைமை வெளிப்பட்டிருக்கிறது. அவருடைய ஆற்றலுக்கு தலைமையும் இதுதான் எல்லாம் பார்த்துட்டே இருக்காங்க. தமிழக மக்கள் பார்க்கிறாங்க. எங்க பார்த்தாலும் அவருடைய கூட்டங்களை எழுச்சி பயணம் வெற்றி பயணமாக இருக்கிறது. அவர் உருவாக்கிய வாசகங்கள், மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்கிற வாசகங்கள் மக்கள் மத்தியிலே பதிந்து போய்விட்டன. அதற்கு உரு கொடுக்க வேண்டிய அவசியம். ஏன்னா நான் பேச்சாளராக உங்கள் மத்தியில் வரல. இன்னைக்கு மாவட்ட கழக செயலாளராக, அமைப்பு செயலாளராக ஏன் வந்திருக்கிறார்? செயல் திறமிக்க உங்களை செயல் திறமிக்கவர்களாக, இன்னும் ஆற்றல் மிக்கவர்களாக, திருப்பரங்குன்றம் தொகுதியை விட, மேலூர் தொகுதியை விட அற்புதமான கூட்டத்தை மதுரை கிழக்கு தொகுதியில் படைத்தது என்ற செய்தியை உருவாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் உங்களை எல்லாம் சந்திக்கிறோம். சந்திச்சிருப்பீர்கள், எப்படி பண்ண போறீங்க? நான் மேடையில் சொல்லிவிட்டு போறது வேற. ஆனால் எடப்பாடி அவர்களுடைய எதிர்கால 26 ஒன்றை மட்டும் நீங்க சொல்லுவேன், 2026இல் அதிமுக உறுதியாக ஆளுகிற பொறுப்பே வந்து சேரும். அதுல யாருக்கும் சந்தேகம் வேணாம். முன்னாடி நம்ம கவலைப்படுவோமே, கிழக்கு தொகுதிகளுக்கு அதிகாரம் அளித்தவர்களுக்கு இல்லை நினைச்சீங்களே, அதெல்லாம் மாறிவிடும். மாறுவதற்கான வாய்ப்பு வருகிறது. அதை நாம் செயல்பட்டால் தான் அந்த மாறுவதற்கான வாய்ப்பை முழுமையாக பண்ண முடியும். ஆகவேதான் உங்களை எல்லாம் இன்னைக்கு ஒன்றிய செயலாளர்கள், பொறுப்பாளர்கள் தினந்தோறும் எல்லாம் சந்திக்கிறோம், பேசுகிறோம், எல்லாம் பண்றோம். ஆனாலும் கூட நீங்க எப்படி செயல்பட போறீங்க? வருகிற 2ஆம் தேதி மேலூர் முடித்துவிட்டு நீங்க வருகிற போது உங்களுடைய பணி என்ன, அந்த பணியை எப்படி செய்ய முடியும்? இல்ல நாங்க சொல்வடி சொல்ல கேட்டு போயிட்டே இருப்போம். நான் இன்றைக்கு சில செய்திகளை நான் சொல்ல விரும்புறேன். நமக்கு இருக்கிற கடமை 4 கடமை.
ஒன்று, நம்முடைய எடப்பாடி வருகிற பொழுது எங்கு பார்த்தாலும் விளம்பரம் மக்கள் சென்றடைய வேண்டும். நாம எவ்வளவு பேர் கூட்டிட்டு வர என்பது மட்டும் முக்கியம் அல்ல, பொதுமக்கள் எவ்வளவு பேர் ஆர்வத்தோடு வருகிறார்கள், அந்த ஆர்வத்தை தூண்டி இருக்கிறோமா என்பதை நாம் சந்திக்க வேண்டும். ஒவ்வொரு பகுதி கழக செயலாளராக, ஒன்றிய கழக செயலாளரும், பிரஸ்காரர்கள் கொஞ்சம் பேர் இருந்தாலும் வெளிப்படையா சொல்றேன். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற நிலைமை மக்களுக்கு தெரியணும். எடப்பாடி வர்றாரு, எங்க வர்றாரு, எப்ப பேசுறாரு, எத்தனை மணிக்கு பேசுறாரு. ஏன்னா பேச கேட்ட பிறகு எல்லாம் வரவேற்று சந்தோஷமா போறாங்க. முந்தி மாதிரி அவங்க உட்கார்றது இல்லை. எடப்பாடியார் பேசுறதுக்கு ரெஸ்பான்ஸ் இருக்கு எல்லாருக்கும். அந்த ரெஸ்பான்ஸ் நம்முடைய தொகுதி எப்படி இருந்துச்சு? நான் பார்த்துட்டே இருக்கீங்க, வந்து 500 பேர் வந்துருக்கீங்க. இந்த 500 பேரும் அன்னைக்கு 2ஆம் தேதி மாலை 5 மணிக்கு எல்லாரும் வரவழைத்து அருமை எடப்பாடியாருடைய வேனுக்கு முன்னாடி, பஸ்ஸுக்கு முன்னாடி நீங்க அத்தனை பேருடைய முகத்தை நாங்கள் பார்க்க வேண்டும். பெரிய ஒதுங்கி நிற்க பார்க்கக்கூடாது. நம்ம கட்சிக்காரங்க நம்முடைய எண்ணத்தை அவருக்கு தெரிவிக்க வேண்டும். நம்முடைய எண்ணங்களை உயர்வுகளை நாங்கள் உழைத்து தெரிவிக்க அதுக்காக அவங்க எல்லாம் கூட்டியிருக்கிறோம். அதோடு மட்டுமல்ல, ஒன்றிய செயலாளரை கூப்பிட்டு நீங்க எத்தனை பேர் கலைக்கழகங்களோ எல்லா கலைக்கழகங்களும் சொல்லப்போனா பூத்து வாரியா எவ்வளவு பேர் வர்றீங்க, எத்தனை மணி எடுக்கிறீங்க, என்ன பண்ண போறீங்க அப்படின்றத பார்க்கணும். ஒவ்வொரு பகுதி செயலாளரும் ஒன்றிய செயலாளரும் குறைந்தபட்சம் 5 முதல் 10 பிளஸ் வைக்கணும். கிளைக்கழக செயலாளர் இதை பத்தியே போட்டு வேண்டிய அவசியம் இல்லை. கிளைக்கழக செயலாளர் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சுவர்களில் விளம்பரத்தை 2 நாள் தான் இருக்கு, 3 நாள் இருக்கு, ஒரு விளம்பரத்தை செய்ய வேண்டும். ஒவ்வொரு கிளை செயலாளரும் நீங்க தான் கிளை செயலாளர் அங்கேயே இருந்தா குறைந்தபட்சம் ஒரு பிளஸாவது வைக்கணும். அதுக்கு என்னன்னா நம்ம டோல்கேட்ல இருந்து ஒத்தக்கடை முடிய கோர்ட்டு வரைக்கும் நம்ம வைக்க வேண்டியிருக்கு. ஆகவே எல்லா இடங்களிலும் இப்ப என்ன எல்லா ஊர்களையும் ஆயிரக்கணக்கான பேர் தங்களுடைய அறிமுகப்படுத்திக் கொள்கிற எண்ணத்திலே காதலை கொண்டு எல்லா இடத்துலையும் பிளஸ் வைக்கிறாங்க. ஓரமாக பாதுகாப்பாக, குறிப்பாக பாதுகாப்பு முக்கியம். வைக்கக்கூடிய பிளஸை ஏனோதானம் வைக்கக்கூடாது. சரியான இடத்துல சரியான நேரத்துல வைப்பதற்கான முயற்சி எடுத்துக்கொள்ள வேண்டும். அது எல்லாருக்கும் கடமை இருக்கிறது. எல்லாரும் பூத்துல இருந்து உங்களோட எவ்வளவு பேர் வர்றாங்க, எத்தனை வண்டி வருது, ஒரு கிளை வாரியா எத்தனை வண்டி, பூத்து வாரியா எத்தனை வண்டி என்பதை அறிந்து கொள்வதற்காக தான் இன்றைக்கு இந்த கூட்டம். நாங்கள் சொல்லிட்டு போனபோது ஒன்றிய செயலாளர் கிளை வாரியாக கணக்கெடுத்து அல்லது பூத்து வாரியாக கணக்கெடுத்து ஒவ்வொரு பூத்துல இருந்து எவ்வளவு பேர் வர போறாங்க, எவ்வளவு பேர் கூட்ட போறீங்க. அதான் பெண்களுக்கு கொடுக்கிறது வந்து ஒரு இருந்தாலும் ஆண்கள் அதிகமாக நம்முடைய கழக நண்பர்கள் அதிகமாக வர வேண்டும். பெண்கள் வர வேண்டும், ஆண்கள் அதிகமாக வர வேண்டும். ஆக இதற்கான பணிகளை செய்வதற்காக தான் ஒரு கல்யாணம் கூட்டியிருக்கிறோம். வேற ஒரு காரணம் நான் எழுச்சியோடு பேசிட்டு பத்திரிகையாளருக்காக பேச சொல்றேன்னா ஒன்றை மட்டும் சொல்லிக்கிறேன். இன்னைக்கு எடப்பாடியார் கூறு வந்து அடித்தளம் அமைத்து விட்டது. கூட்டணி கட்சியில் எத்தனை வருதுன்னு பற்றியே கவலை இல்லை. மக்களுடைய திமுக எதிர்ப்புணர்ச்சி வெளிப்பட தொடங்கிவிட்டது. அந்த எதிர்ப்புணர்ச்சியை பயன்படுத்த வேண்டிய கடமை நம்முடையது. எல்லாரும் கேட்கலாம், கிழக்கு தொகுதியில கஷ்டமா இருக்கும், அதெல்லாம் ஒரு கஷ்டம் கிடையாது. மாறலாம், ஒரு சின்ன செய்தி மாறிச்சா போதும்.
அவருடைய பகுதியில் இருக்கிற அமைச்சருடைய மக்கள் இப்ப குறைஞ்சிக்கிட்டே வந்து நீங்க பார்த்திருப்பீங்க. குறிப்பாக நகர்ப்புறத்தில் மிக அதிகமாக குறைந்து கொண்டிருக்கிறது. அவர் செய்கிற தவறுகளின் காரணமாக மக்கள் மத்தியில இவ்வளவு மோசம். ஏன்னா ஒரு அளவுக்கு மேல போயிட்டா கீழே வந்துதான் தீரணும். அதற்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கு போறதுக்கு வழி இல்லை. அது அதை பத்தி கவலைப்படாதீங்க. கிழக்கு தொகுதியும் அனைத்து இந்திய அண்ணா திமுக வெற்றியை பெறும் என்று தான் நம்ம எல்லாரும் சந்திச்சுக்கிட்டே இருக்கோம். அதற்கான வழிவகை ஏற்பாடு செய்வோம். கண்டிப்பா அதற்கான பணி நடந்தே தீரும். ஆகவே இந்த நடைபெறுகிற கூட்டம் இன்றைக்கு மேலூர் முடிச்சுட்டு ஒத்த கடைக்கு மதிப்புக்குரிய பொதுச் செயலாளர் 5:30 மணிக்கு, அங்க 5 மணிக்கு 6 மணிக்கு வர்றாங்க. நம்ம 4 மணிக்கெல்லாம் அங்க ஸ்பாட்ல இருக்கிறோம். அங்க எங்க எல்லாரும் இங்க சட்டமன்ற உறுப்பினர் இல்லாத காரணத்தினால ஒரு குழு மாதிரி போட்டு பதாகை அமைப்பு, மேடை அமைப்பு, கடைகள் அமைப்பு, கொடி கட்டுதல் போன்ற பல்வேறு செயல் திட்டங்களை இப்போ உட்கார்ந்து நாங்கள் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க போறோம். அதுபடி அவரவர் என்னென்ன பொறுப்படுத்தி பண்றாங்க பண்ணலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க இன்றைக்கும் நாளைக்கு போய் உங்க பகுதியிலிருந்து எத்தனை வண்டி வருது, எவ்வளவு பேர் வராங்க அப்படின்ற ஒன்றிய செயலாளர்கிட்ட, பகுதி செயலாளர்கிட்ட பட்டியலை கொடுத்தீங்கன்னா நாங்க நாளைக்கு ஃபைனல் சொல்லிருக்கோம். ஏன்னா ஒருவேளை எல்லா இடத்துலையும் கூட்டம் இருக்கிறதுனால வேலை மேலூர் எக்கச்சக்கமா ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதனால நம்ம வண்டி எடுக்காம போறதுக்கு காரணம் இருக்கிறது, வாய்ப்பு இருக்கிறது. ஆகிய முன்கூட்டியே புதன், திங்கள், செவ்வாய், புதனுக்குள்ள நம்ம வேலைகளை அங்கே கிராமத்து கூட்டம் ஏன்னா மேற்பகுதியிலிருந்து இங்கே வரணும், முதல் இடைக்கு வரணும். இடையில நின்றக்கூடாது, முழுசா இங்க வந்து சேரணும். அதனுடைய வாசல் நண்பர்களும் குடத்திருக்கிற போன்றவர்கள், பாண்டி போன்றவர்கள், ராமமூர்த்தி போன்றவர்கள் உடனிருந்து அதற்கான வழிவகை செய்து ஒரு வெற்றியை தேடி தர வேண்டும். ஆக எங்களுடைய கணக்குப்படி இங்க நாங்கள் 6 மாதத்துக்கு பூத்துக்கு எவ்வளவு போட்டுருக்கோம் நினைச்சு பாருங்க. 3 தொகுதியில் இதுதான் அதிகமான பூத்து. இதுலயே நம்ம சாதாரண போட்டது 30,000 பேர் போடுறோம். இந்த 30,000 பேரை கொஞ்சம் கொஞ்சமா கொண்டாந்து சேர்க்கிற வாய்ப்பாக எவ்வளவு பேரை கொண்டாட போறோம் அப்படின்றது மிக முக்கியமான செய்தி. அதோடு மட்டுமல்ல, அதில் எடப்பாடியார் டூர் முடிஞ்சு போகும்போது நிச்சயமான கிழக்கு வெற்றி அடைந்திருந்த ஒரு சூழ்நிலை உருவாக்க வேண்டும். ஆகவே நம்முடைய கலை நண்பர்கள், ஒன்றிய கழக செயலாளர்கள் இந்த ஒரு வாரம் கடுமையா பணியாற்றணும். எல்லா பகுதியிலும் விளம்பரம், கொடிகட்டுதல், மற்றபடி ஆட்களை அரவணைத்து வரவழைத்தல். நாங்க சொல்றதை கரெக்டா சொல்லி கொடுத்தாங்க. ஆமா, 500 பேரை சொல்லிட்டு 300 பேரை கூட்டக்கூடாது. 300 பேரை கூட்டுறதுன்னா 300 பேர் தான் கூட்டணும். சரியான தகவலை ஒன்றிய செயலாளர் பொறுப்படுத்து, மாநில இருக்காங்க, நம்ம மாநில செயலாளர் பொறுப்படுத்து எங்களுக்கு தகவலை நாளை மாலை அல்லது செவ்வாய்க்கிழமை காலையில் எல்லா துணை செயலாளரும் சொல்லுகிற தகவலை ஒன்று சேர்த்து எங்கெங்கே என்ன பணியாற்றணும் அப்படிங்கிறத சொல்லணும். ஆகவே அந்த வகையிலே மதுரை கிழக்கு இந்த தொகுதி ஆலோசனை கூட்டத்திற்கு நேற்று மாலை சொல்லி வந்திருக்கீங்க. நிர்வாகிகள் வந்திருக்கீங்க. எத்தனையோ பணி இருந்தாலும் இன்னும் ஒரு வாரத்துக்கு நிறைய பொறுப்பு இருக்கு.